அன்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். நம் மனதில் உள்ள சகல துக்கங்களையும் நிவாரணம் செய்யக்கூடிய மிக சக்தி வாய்ந்த ஸ்ரீ காமாட்சி துக்க நிவாரண அஷ்டகத்தை தான் அம்பாளிடம் மனதுருக நம் பிரார்த்தனையை சமர்ப்பித்து துதிக்கப் போகின்றோம். நம் அனைவரது மனதிலும் உள்ள துக்கங்கள் நிவாரணம் ஆகட்டும். மங்கள ரூபிணி மதியனி சூளினி மன்மத பாணியளே, சங்கடம் நீக்கிட சடுதியில் வந்திடும் சங்கரி சௌந்தரியே, கங்கண பாணியன் கனிமுகம் கண்டனல் கற்பக காமினியே, ஜெய ஜெய சங்கரி கௌரி கிருபாகரி துக்க நிவாரணி காமாட்சி. கானூரு மலரென கதிர் ஒளி காட்டி காத்திட வந்திடுவாள், தானொரு தவ ஒளி தாரொளி மதி ஒளி தாங்கிய வீசிடுவாள், மானொரு விழியாள் மாதவர் மொழியாள் மாலைகள் சூடிடுவாள். ஜெய ஜெய சங்கரி கௌரி கிருபாகரி துக்க நிவாரணி காமாட்சி. சங்கரி சௌந்தரி சதுர்முகன் போற்றிட சபையினில் வந்தவளே, பொங்கரி மாவினில் பொன்னடி வைத்து பொருந்திட வந்தவளே, எம் குலம் தழைத்திட எழில் வடிவுடனே எழுந்தள் துர்க்கையளே, ஜெய ஜெய சங்கரி கௌரி கிருபாகரி துக்க நிவாரணி காமாட்சி. தனதன தந்தன தவில் ஒளி முழங்கிட தன்மணி நீ வருவாய், கனகன கங்கண கதிர் ஒளி வீசிட கண்மணி நீ வருவாய், பண பண பம்பன பறையொளி கூவிட பன்மணி நீ வருவாய். ஜெய ஜெய சங்கரி கௌரி கிருபாகரி துக்க நிவாரணி காமாட்சி. பஞ்சமி பைரவி பர்வத புத்ரி பஞ்சநல் பாணியளே, கொஞ்சிடும் குமரனை குணமிகு வேழனை கொடுத்தனள் குமரியளே, சங்கடம் தீர்த்திட சமரது செய்தனள் சக்தியனும் மாயே. ஜெய ஜெய சங்கரி கௌரி கிருபாகரி துக்க நிவாரணி காமாட்சி. எண்ணியபடி நீ அருளிட வருவாய் எம் குலதேவியளே, பண்ணிய செயலின் பலனது நலமாய் பல்கிட அருளிடுவாய், கண்ணொளி அதனால் கருணையை காட்டி கவலைகள் தீர்ப்பவளே. ஜெய ஜெய சங்கரி கௌரி கிருபாகரி துக்க நிவாரணி காமாட்சி. இடர் தரு தொல்லை இனிமேல் இல்லை என்று நீ சொல்லிடுவாய், சுடர் தரு அமுதே சுருதிகள் கூறி சுகமது தந்திடுவாய், படர் தரு இருளில் பருதியாய் வந்து பழவினை ஓட்டிடுவாய். ஜெய ஜெய சங்கரி கௌரி கிருபாகரி துக்க நிவாரணி காமாட்சி. ஜெய ஜெய பாலா சாமுண்டேஸ்வரி ஜெய ஜெய ஸ்ரீதேவி, ஜெய ஜெய துர்கா ஸ்ரீ பரமேஸ்வரி ஜெய ஜெய ஸ்ரீதேவி, ஜெய ஜெய ஜெயந்தி மங்களகாளி ஜெய ஜெய ஸ்ரீதேவி, ஜெய ஜெய சங்கரி கௌரி கிருபாகரி துக்க நிவாரணி காமாட்சி.
அன்பர்களே, மனதுருக அம்பாளிடம் நமது மனோவியாகுலம், குடும்பத்தில் உள்ள கஷ்டங்கள், துக்கங்கள் அனைத்தையும் கூறி சமர்ப்பித்துவிட்டு இந்த ஸ்லோகத்தை நாம் அம்பாளிடம் விளக்கேற்றிவிட்டு கூறி வரும்போது நம் மனதில் உள்ள அத்தனை துக்கங்களும் அம்பாளின் அருளால் நிவர்த்தியாகும். அதுவும் குறிப்பாக ஆடி மாதத்தில் வரும் அஷ்டமி தினத்திலும் செவ்வாய்க்கிழமைகளிலும் நாம் இந்த ஸ்லோகத்தை கூறும்போது இரட்டிப்பு பலன் தரும். அனைவரும் இந்த ஸ்லோகத்தை கூறி வாழ்வில் வளம் பெறுவோம். நன்றி, வணக்கம்.